அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் சிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். 51 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وما هو إلا ذكر للعالمين. وما هو إلا ذكر للعالمين. The last ayah of Surah Kalam. Alhamdulillah. வமா மீம்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹுவ இல்லா லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். லாம் அலிஃப் கூட இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். திக் கேஃப் சுக்கூன் ஹம்சுரை சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா லாம் இதுதான் பிலா குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல அலிஃப் சொகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா வச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல யாமதா வந்திருக்கு. மதுல் ஆறு 2 4 6 கவுண்ட்ஸ். அல்ஹம்துலில்லாஹ் சூரா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மொத்த சூறாலையுமே மதுல் ஆறு இது வந்து ஃபாலோ ஆகுது. ஸோ எந்த கவுண்டிங் கொடுத்தீங்களோ அதை வரிசையாக ஒரே மாதிரி கவுண்டிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஒரு நியூஸ் சூறாவோட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.